சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பான அல்லாஹுடைய நல்லடியார்களே, உம்மத்தே முஹம்மதியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றுகின்றவர்களுக்கு உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லப்படும் என்பதை நாம் எல்லோருமே அறிந்திருக்கிறோம். இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு மற்ற சமுதாயங்களை காட்டிலும், மற்ற நபிமார்களுடைய சமுதாயங்களை காட்டிலும், உலகத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இந்த உலகத்தில் வந்தாங்கன்னு நம்மெல்லாம் வரலாறுகளை பார்க்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்லேருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதற்கடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லிட்டு வரிசையாக நபிமார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதற்கடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க. இப்படி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இந்த உலகத்தில் வந்தாங்கல்ல, அதில் அந்த நபிமார்களுடைய உம்மத்துகளை காட்டிலும் உம்மத்தே முஹம்மதியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமானுடைய உம்மத்தாகிய நம்மவர்களுக்கு அல்லாஹ் நிறைய சிறப்புகளை வைத்திருக்கிறான். அதில் ஒரே ஒரு சிறப்பு புகாரியில் பதிவாயிருக்கு, திருமிதியிலேயும் பதிவாயிருக்கிற ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், நாளை கியாமத்து நாளையில் நான் சொல்ல போகிற இந்த ஹதீஸ் இருக்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தி, ஹதீஸ் குதுசியில் பதிவாக இருக்கிற செய்தி. ஹஸ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க அறிவித்து தருகிற செய்தி புகாரில் பதிவிற்கு, தி- திருமிதியில் பதிவாகி இருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். என்னன்னு சொன்னால், நூஹ் அலைஹி இஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? நூஹ் அலைஹி இஸ்லாம் சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வரும் பெரும் வெள்ளம், உலகத்தினுடைய ஒரு பெரும் வெள்ளம். கப்பலை தயாரித்து அந்த கப்பலில் தன்னுடைய சமுதாயத்தை தன்னை ஏற்றுக்கொண்டவர்களை, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களையும் அந்த கப்பலில் ஏற்றிக்கொண்டார்கள் என்பதும், அந்த கப்பல் ஜூதி மலை என்பது என்ற மலையிலே போய் அது ஒதுங்கியது என்பதும் இன்று வரலாற்று ஆய்வாளர்களெல்லாம் கண்டுபிடித்து சொல்லுகிற ஒரு செய்தி. இந்த இது செய்தி நமக்கு நினைவுக்கு வரும். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாளை கியாமத்து நாளையிலே கேள்வி கணக்கின் போது என்ன செய்யறான்னு சொன்னா கூப்பிடுறான். கூப்பிட்டு கூப்பிடுறான், என்ன செய்யறான்னு சொன்னா அழைக்கிறான். அழைத்த உடனேயே அந்த ஹதீஸில் சொல்லப்படுகிறது, யுதுஆ நூஹ யௌமின், யௌமுல் கியாமா, கியாமத்து நாளுடைய கியாமத்துடைய நாளையிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு அழைப்பான். அழைச்ச உடனேயே அவர் சொல்லுவாரு என்னன்னு சொன்னா, லப்பைக் வசஅதைக், லப்பைக் வசஅதைக் என்று, யா ரப்பி வசஅதைக் என்று சொல்லி சொன்னான்னா, யா ரப்பி என்னுடைய ரப்பே, இதோ நான் வந்துவிட்டேன், இதோ நான் வந்துவிட்டேன், நான் உன்னிடத்தில் வந்துவிட்டேன் என்று சொல்லி என்ன செய்வார்னு சொன்னா ரப்பிடத்திலே சொல்லுவார். என்ன சொல்ற, எதுக்காக வேண்டி என்னை அழைக்கிறாய், நான் கட்டுப்படுகிறேன், எனக்கு கட்டளையிடு என்று என்ன செய்வார்னு சொன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரப்புடைய அழைப்புக்கு பதில் சொல்லுவாங்க. அப்போ ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா கேட்கிறான், ஹல் பல்லகத்த, நீங்கள் முழுமையாக எத்தி வைத்து விட்டீர்களா? உங்களுக்கு கொடுத்த அந்த இறை செய்திகளை எல்லாம் நீங்கள் நபியாக உங்களுக்கு அனுப்பப்பட்டீர்கள், நபித்துவம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, இறை செய்திகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, மக்களுக்கு நீங்கள் அதை போல முழுமையாக எத்தி வைத்து விட்டீர்களா? ஹல் பல்லகத்த, நீங்கள் எத்தி வைத்து விட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்பான். எப்பங்க? கியாமத்து நாளையில. அப்போ அவர் சொல்லுவார், ஃபயகூலு நஅம், ஆமாம் ரப்பே, நான் எல்லாத்தையும் எத்தி வச்சுட்டேன், எதையெல்லாம் நீ எனக்கு கொடுத்தியோ அத்துணை செய்திகளை என்ன செஞ்சேன்னு சொன்னா நான் எத்தி வைத்து விட்டேன் அப்படின்னு என்ன செய்வாங்கன்னு சொன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் உம்மத்திஹி, அவங்களுடைய உம்மத்திடத்துல கேட்கப்படும். யாருடைய உம்மத்துங்க? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இருந்த அந்த உம்மத்திடத்துல கேட்கப்படும். அவங்கள்ட்ட அப்பா ஹல் பல்லகுக்கும், இவர் உங்களுக்கு முழுசா செய்திகளை எத்தி வச்சாரா? இறை செய்திகளை எல்லாம் உங்களுக்கு இந்த நூஹ் என்பவர், நபியாக வந்த இந்த நூஹ் என்பவர் உங்களுக்கு எத்தி வச்சாங்களா, எத்தி வச்சாரான்னு கேட்பாங்க. கியாமத் நாளையில அந்த உம்மத்தையும் கூப்பிட்டு கேட்கப்படும். அப்படி கேட்கிற நேரத்தில் யகூலூன மா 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 அத்தானா, எங்கள்கிட்ட மின் நதீரின், எந்த எச்சரிக்கையாளரும் வரவில்லையே, அப்படிலாம் நபிமார்கள்லாம் யாரும் வரல, நூஹா இதெல்லாம் யாரும் எங்களுக்கு தெரியாது, அப்படிலாம் ஒன்றும் ஒருத்தர் வரவில்லையே என்று என்ன செய்வாங்கன்னு சொன்னா கையை விரித்து விடுவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க நான் எத்தி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு, ஆனா அவங்க கௌமு சொல்லுது மா அத்தானா மின் நதீரின், எந்த எச்சரிக்கையாளரும் எங்களிடத்துல வரவில்லை என்று என்ன செய்வாங்கன்னு சொன்னா கியாமத்து நாளையில ரப்பிடத்துல சொல்லுவாங்க, அந்த கூட்டம் சொல்லும். அப்போ அப்படி சொன்ன நேரத்துல அல்லாஹ் சொல்றான், அப்போ அல்லாஹ் கேட்குறான், கேட்டு என்னப்பா இப்படி சமுதாயம் உங்க சமுதாயம் இப்படி சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் கேட்கிற பொழுது அவங்க சொல்றாங்க, மை யஷ்ஹது லக்க, அல்லாஹ் இப்படி கேட்டுட்டு ஒன்று சொல்றான், யாராவது சாட்சி, சாட்சிக்கு ஆள் இருக்கா உங்களுக்கு, உங்களுக்கு நீங்க எத்தி வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு சாட்சியாளர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா திரும்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல கேட்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, ஃபயகூலு முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ உம்மத்துஹு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் அவங்களுடைய சமுதாயமாக இருக்கக்கூடிய உம்மத்தே முஹம்மதியாவும் இதற்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். ஃபயஷ்ஹது தூண அவர்கள் சாட்சி சொல்லுவார்கள். அன்னஹு கது பல்லக, கண்டிப்பாக அந்த நூஹ் எத்தி வைத்தார் என்கிற அந்த செய்தியை அந்த உம்மத்தவ அந்த உம்மத்தும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் எனக்கு சாட்சி சொல்லுவார்கள். வயகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா, அந்த நேரத்தில் அந்த நபி அந்த நபி அந்த இறை தூதர் சாட்சியாக வருவார்கள். எந்த நபியை அங்க அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களோ அந்த உம்மத்தும் அந்த தூதரும் அங்கே சாட்சிகளாக வருவார்கள் என்று சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற அந்த நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நாளைக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கூட நாமும் உம்மத்தே முஹம்மதியாவாகிய இந்த சமுதாயமும் சாட்சியாக இருப்போம் என்று சொல்லுகிற செய்தியை நாம் பார்க்கணும். அல்லாஹ் குரான்ல சூரத்துல் பக்ராவுல நூத்தி நாற்பத்தி மூணாவது வசனத்துல இந்த செய்தியை கூட அல்லாஹ் பதிவு செய்கிறான் பாருங்க. வகதாலிக ஜஅல்நாகும் வகதாலிக ஜஅல்நாக்கும், நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களை நாம் ஆக்கினோம் உம்மத்தே முஹம்மதியாவே, உங்களை நாம் ஆக்கினோம் உம்மத்தம் வசத்தன் லி தகூனு ஷுஹதா அலன்னாசி, ஜனங்களுக்கு, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஜனங்களுக்கு சாட்சியாளர்களாக நாம் உங்களை ஆக்கினோம் என்றால் என்ன செய்றான்னு சொன்னா தனது திருமறையில அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா நம்மை பற்றிய அந்த சிறப்பை சொல்லித் தருவதை பார்க்கும். ஆக உம்மத்தே முஹம்மதியாவிற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் கூட எல்லோருக்கும் சாட்சி சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் இந்த உம்மத்தே முஹம்மதியாவுக்கு வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. உம்மத்தே முஹம்மதியாவிலே அல்லாஹ் நம்மை ஆக்கியதற்கு வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அப்படி நன்றியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.